Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா நெல்லின் தொன்மை, தமிழி எழுத்துக்களின் தொன்மை. ஆக்சுவலாக இது எந்த டாப்பிக்கில் வரும் அப்படின்னா புது சிலபஸில் யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்கும், பழைய சிலபஸில் யூனிட் எயிட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் நம்ம இதுவரைக்கும் கேள்விகள் வந்து தொல்லியல் தளம், அது தொடர்பான மாவட்டம், அப்படி இல்லை அப்படின்னா அந்த தொல்லியல் தளத்தில் குறிப்பாக கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள். ஓகேங்களா? இப்போ நமக்கு வெம்பக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த சங்கு வளையல்கள் அப்படிங்கிறது கேட்பாங்க. இந்த அரிக்கமேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உரைகிணறுகள், அரிக்கமேட்லேயும் கீழடியிலையும் பார்த்தீங்கன்னா அழகன் குளத்தில் உரைகிணறுகள் வந்து கேட்பாங்க. இப்போ ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலி, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தளம் அது தொடர்பான பொருளும் கேட்பாங்க. இப்போ இதெல்லாமே கேட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் கிடைச்ச இரும்போட பழமையான காலகட்டத்தை சேர்ந்த பொருள் எங்கே கிடைச்சது. இது ஏற்கனவே இரும்பின் தொன்மை அப்படிங்கிற செஷனில் போட்டு கொடுத்துட்டேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் அகழாய்வு நடத்தியிருக்கோம், அதில் வந்து நெல் கிடச்சிருக்கு. அதில் பழமையான காலகட்டத்தை சேர்ந்த நெல் எங்கே கிடச்சது, அதோட காலகட்டம் என்ன. அதே மாதிரி தமிழி எழுத்துக்களுமே பழமையான காலகட்டத்தை சேர்ந்த தமிழி எழுத்து எங்கே கிடைச்சது, அதோட காலகட்டம் என்ன. இனிமேல் கொஸ்டின் இந்த ட்ரெண்டில் தான் கேட்பாங்க. அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம வந்து இந்த செஷன் போட்டிருக்கோம். சரியா? ஏற்கனவே இரும்பின் தொன்மை பார்க்காதவங்க பாருங்கள். அந்த இரும்பின் தொன்மை தொடர்பான கிளாஸ் வந்து மேலே டைட்டில் கார்டில் கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நெல்லின் தொன்மை, தமிழி எழுத்தின் தொன்மை. ஸோ KalaQ Academy பாங்கன் batch unit eight, unit nine, history, I N M, social issues. Price வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. அடுத்து நம்மளுடைய நுண்ணுரை அப்படிங்கிற தமிழ் வகுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. KalaQ Academy official app இதுதான். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள், கேஏஎல்ஏக்யூ ஸ்பேஸ் விட்டு அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் நம்ம அகாடமியோட அந்த ஆப் வந்து உங்களுக்கு காட்டும். இதுக்கப்புறம் நம்மளுடைய அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர் இது nine five nine seven one eight six double five seven. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மெசேஜ் அனுப்புங்க, நம்ம டீம் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. முதல்ல இந்த பாலிசி நோட்டில் ஒரு ரெண்டு மூணு வாரத்தை கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு உள்ளே போவோம். இப்போ வந்து நம்மளுடைய அகழாய்வு தொடர்பான கொள்கை விளக்க குறிப்பில் கொடுத்தது பாருங்க. திருநெல்வேலி மாவட்டம் துலுக்கர்பட்டி அகழாய்வில் மட்டும் சுமார் ஐயாயிரம் குறியீடுகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. ஒரே தளத்தில் அதிகமான குறியீடுகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலே தமிழகத்தில் தான் கிடச்சது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் துலுக்கர்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்ட குறியீடுகள் சிந்துவெளி பண்பாட்டில் பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்ட பானை ஓடுகளில் உள்ள எழுத்து பொறிப்புகளில் தொண்ணூறு சதவீதம் இணையாக உள்ளது. நம்ம இப்போ தமிழ்நாட்டில் வந்து அகழாய்வு பண்ணும்போது அதில் வந்து பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்ட குறியீடுகளும் ஐபிசியில் பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்ட குறியீடுகளும் தொண்ணூறு சதவீதம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சிந்து சமவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்ட குறியீடுகளுக்கு அறுபது சதவீதம் இணையாக உள்ளது. இப்போ பானை ஓடுகளுக்கும் பானை ஓடுகளுக்கும் தொண்ணூறு சதவீதம் ஒற்றுமை. நம்ம தமிழகத்தில் பயன்படுத்தப்பட்ட பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்ட அந்த குறியீடுகளும் சிந்து சமவெளி நாகரிகத்தில் முத்திரைகளில் பொறிக்கப்பட்ட குறியீடுகளும் அறுபது சதவீதம் இணையாக இருக்குது. பானை ஓடு பானை ஓடுனா தொண்ணூறு சதவீதம், பானை ஓடும் முத்திரைகளில் பொறிக்கப்பட்ட குறியீடும்னா அறுபது சதவீதம் ஒற்றுமையா. அடுத்து தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட பானை ஓடுகள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு தொல்லியல் தலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தமிழ் சமூகம் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுத்தறிவு பெற்ற சமூகம் என்பதை மாநிலமெங்கும் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பொன், வெள்ளி, செம்பு, பானை ஓடுகள் மற்றும் கல்வெட்டுகள் ஆகியவற்றில் பொறிக்கப்பட்ட தமிழ் எழுத்துக்களின் மூலம் நிரூபணமாகிறது. இப்போதான் நம்ம கிளாஸ்க்குள்ளே போக போகிறோம். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தமிழ் எழுத்துக்களோட காலகட்டம் கொடுமணல் இந்த அகழாய்வில் பார்த்தீங்கன்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் பொருந்தல் அகழாய்வு முடியும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா கிமு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொன்னாங்க. அதாவது தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளோட காலகட்டம் கொடுமணல்ல கிமு மூன்றாம் நூற்றாண்டு, பொருந்தல்ல கிமு ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னாங்க. அப்புறம் கீழடிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டுன்னு சொன்னாங்க. சிவகளையில் பார்த்தீங்கன்னா கிமு ஏழாம் நூற்றாண்டு கிடைச்சது. அப்போ இதுவரைக்கும் நமக்கு கண்டுபிடிக்கப்பட்டதிலே மிக பழமையான தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கிமு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அது கிடைச்ச இடம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகலை. ஓகேங்களா? இப்போ இதை வச்சு தான் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அறிவியல் கால கணக்கீட்டின்படி சிவகளையில் கிடைத்த தமிழ் எழுத்துக்கள் கிமு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவை என அறிய முடிகிறது. அதாவது கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டு. இப்போ இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இல்லைன்னா இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இல்லை இன்னைக்கு இன்னைக்கு பேசிகிட்டு இருக்க தேதி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு பேசிகிட்டு இருக்க தேதி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கரெக்டா? இதுலேருந்து அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு ஆண்டுகள் நீங்கள் பின்னோடி போனீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ரெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ஆண்டுகள். ஓகேங்களா? இன்னைக்கு பேசுகிற நம்ம தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வந்து தமிழி அப்படிங்கிற எழுத்து வடிவத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதை தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுத்தறிவு பெற்ற சமூகம். அப்போ தமிழ் சமூகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு எழுத்தறிவு பெற்ற சமூகம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. மிக பழமையான தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடு கிடைச்ச இடம் அப்படின்னா சிவகலை. அது எந்த ஆண்டு அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு, கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. இப்போ எல்லாருக்குமே ஒரு கருத்து வரும், இது ஏன் ரொம்ப தேவையா அப்படின்னா இதில் ஒரு மித்து அப்படிங்கிறது உடைக்கப்படுது. என்ன அப்படின்னா, நான் கிளாஸில் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ் பிராமி அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க.
இந்த கிளாஸில் இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ் பிராமி. இந்த வார்த்தையை நிறைய பேர் ஃபாலோ பண்ண பயன்படுத்துவாங்க. நான் வந்து தமிழ் பிராமி அப்படிங்கிற வார்த்தையை எப்பயுமே பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய எழுத்து வடிவம் வந்து தமிழி தான். தமிழ் பிராமி அப்படிங்கிற வார்த்தை ஏன் வந்துச்சு அப்படின்னா, அசோகரோட காலகட்டம். அசோகரோட காலகட்டம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்போ இருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அசோகர் வந்து ரூல் பண்ணார். அசோகரோட காலகட்டங்களில் பிராமி எழுத்துக்கள் வளர்ச்சி அடைஞ்சது. இப்போ இவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அசோகரோட எழுத்துக்களை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சு அந்த காலகட்டத்துக்கு அப்புறமோ இல்லை அந்த காலகட்டத்துக்கு சமமாகவோ சில எழுத்துக்கள் வந்து வெவ்வேறு பிராந்தியங்களில் கிடைக்கும் இல்லையா? அப்படி கிடைக்கும் போது அந்த எழுத்துக்களை வந்து பிராமி அப்படிங்கிற பேரில் குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அசோகர் வந்து பிராமி எழுத்துக்கள்ல தான் கல்வெட்டு வெளியிட்டதுனால அதுதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எல்லாத்தையுமே பிராமின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் கிடைச்ச எழுத்துக்கள் எல்லாத்தையுமே தென்னிந்திய பிராமின்னு சொன்னாங்க. தமிழில் கிடைச்ச எழுத்துக்களை தமிழ் பிராமி அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அசோகரோட காலகட்டம் கிமு இரநூத்தி அறுபத்தொம்போது தான். நமக்கு சிவகளையில் கிடைச்சது கிமு அறுநூத்தி எண்பத்தஞ்சு. அப்போ இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா, அசோகர் தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணோம்ல, அப்போ இனிமேல் என்ன பண்ணணும், இனிமேல் எல்லாத்தையுமே தமிழி அப்படிங்கிற ஒரு ஒட்டோட சேர்த்து தான் பயன்படுத்தணும். ஏன்னா தமிழ் பிராமி அப்படிங்கிற வார்த்தை இனிமேல் பயன்படுத்தவே கூடாது, எப்பயுமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம அசோகரோட காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து எழுத்தை கண்டுபிடிக்கல. அவர் இரநூத்தி அறுபத்தொம்போதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் ரூல் பண்ணார். அந்த காலகட்டங்களில் பிராமி கல்வெட்டுகள் அதிக அளவில் வளர்ச்சி அடைஞ்சது. ஆனால் நமக்கு இன்னைக்கு அகழாய்வின் படி பார்த்தோம்னா சிவகளையில் கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சுலே தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ நம்ம அசோகரோட காலகட்டத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறு வருஷத்துக்கு முன்பே நம்ம எழுத்தறிவு பெற்றிருந்திருக்கிறோம். அதுக்கு முன்பும் இருந்துச்சு, நம்ம இன்னும் தோண்ட தோண்ட கிடைக்கும். கொற்கை வந்து ஒரு நல்ல உதாரணம், அது அங்கே சொல்கிறேன். அப்போ இப்போ வரைக்குமே தமிழகத்தில் மிக பழமையான எழுத்து பொறி தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடு கிடைச்ச சிவகலை, அதோட காலகட்டம் கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. சரி சார், இதுக்கு ரிலேட்டடாக இப்போ நம்ம இது வந்து கிபி சாரி கிமு ஏழாம் நூற்றாண்டுன்னு சொன்னோம்ல, கிமு ஆறாம் நூற்றாண்டுல ஏதாவது கிடைச்சிருக்கா? கீழடியில் கிடைச்சது. அப்புறம் கிமு அஞ்சாம் நூற்றாண்டுல கிடைச்சதா? எஸ், பொருந்தல்ல கிடைச்சது. கிமு மூன்றாம் நூற்றாண்டு நமக்கு அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா மாங்குளம் கல்வெட்டுலாம் வந்துடும். கிமு மூணாம் மூன்றாம் நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா கொடுமணல் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இப்படி ஆர்டர் கேட்கலாம்ல, கிமு மூன்றாம் நூற்றாண்டு கொடுமணல், கிமு அஞ்சாம் நூற்றாண்டு பொருந்தல், கிமு ஆறாம் நூற்றாண்டு கீழடி, கிமு ஏழாம் நூற்றாண்டு சிவகலை. ஸோ இப்படி ஒரு பொறுத்து ஆர்டர் கேட்கலாம்ல, அதுக்காகவே இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ இது வந்து அந்த இரும்பின் தொன்மை அப்படிங்கிறதுலேயே அந்த சிவகளையில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு அதோட காலகட்டத்தை குறிக்கும் போது குறிப்பாங்க. சிவகலை குழியில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழி பொறிக்கப்பட்ட ஓடுகள் கரியோடு நானூறு சென்டிமீட்டர் ஆழத்தில் கிடைச்சதான். இதோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிமு அறுநூத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு போடுறாங்க. ஸோ இதை நான் சொல்லலை, தமிழக அரசாங்கம் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, முன்னதாக தமிழ் பிராமி எழுத்துக்களின் காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்று கருதப்பட்டது. ஸோ கொடுமணல், அழகன்குளம் ஆகிய இடங்களில் கிடைத்த எழுத்தின் மாதிரிகளை வைத்து தமிழ் பிராமி எழுத்தின் காலகட்டம் கிமு மூன்றாம் நூற்றாண்டாக கருதப்பட்டது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆனால் நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை புத்தகங்களையோ தமிழ் பிராமி தமிழ் பிராமின்னு எழுதுவாங்க. அதனால தான் நானும் அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். பட் தமிழின்னு சொல்லணும், இதை நம்ம கிளாஸ்லேயே நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்போம். அப்போ கொடுமணல், அகல அழகன்குளம் இந்த இடங்கள்ல கிடைச்ச தமிழ் பிராமி, that means Tamil எழுத்துக்களோட காலகட்டம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா பொருந்தல் அகழாய்வு இடங்களில் கிடைத்த தமிழ் பிராமி எழுத்து பதிக்கப்பட்ட மட்பாண்டங்களின் காலம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டு. அப்போ பொருந்தல் அப்படிங்கிற இடத்துல கிமு ஐந்தாம் நூற்றாண்டு. ஓகே என கணிக்கப்பட்டவுடன் அந்த எழுத்துக்களின் காலம் மேலும் ரெண்டு நூற்றாண்டுகள் பழமையானது என்று என்ற முடிவு எட்டப்பட்டது. ஸோ அப்போ அசோ இப்போ கிமு மூன்றாம் நூற்றாண்டுனா கூட ஓரளவு அசோகருமே கிமு மூன்றாம் நூற்றாண்டு தான். இப்போ இது வந்து ஓகே அசோகரோட காலகட்டத்துக்கு இணையாக கருதலாம். இப்போ பொருந்தல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிமு அஞ்சாம் நூற்றாண்டு. கிமு அஞ்சாம் நூற்றாண்டுன்னா அசோகருக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்பே நம்மகிட்ட தமிழ் எழுத்து இருந்தது அப்படிங்கிறது பொருந்தல் அகழாய்வு நிரூபிச்சிருக்கு. பொருந்தல் அப்படிங்கிறது நமக்கு பழனி பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன், திண்டுக்கல் மாவட்டத்தில். இப்போது கீழடியில் கிடைத்திருக்கும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்வே சேர்ந்தவை என்பதால் தமிழ் பிராமி எழுத்துக்களின் காலம் மேலும் ஒரு நூற்றாண்டு பழமையானது என்ற முடிவுக்கு இது இட்டுச் செல்கிறது. இதை பொறுத்துகளை கேட்கலாம், மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுமணல் அழகன்குளம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு, பொருந்தல் கிமு அஞ்சாம் நூற்றாண்டு, கீழடி கிமு ஆறாம் நூற்றாண்டு, சிவகளை கிமு ஏழாம் நூற்றாண்டு. இது வந்து தமிழ் எழுத்துக்களோட காலகட்டம். That means Tamil எழுத்துக்கள் மட்பாண்டங்களில் பொறிக்கப்பட்டிருக்கும், அதோடைய காலகட்டத்தை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்போம். ஓகே, எனவே ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள், that means கீழடியை வச்சு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கீழடியில் வாழ்ந்தவர்கள் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருந்தனர். கீழடியில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா கிமு ஐநூற்றி எண்பது, சிவகளையில் அறுநூத்தி எண்பத்தஞ்சு, கீழடியில் பார்த்தீங்கன்னா கிமு ஐநூற்றி எண்பது. அப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில் வாழ்ந்தவர்கள் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள் இருந்தார்கள் எழுதத் தெரிந்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது ஆய்வுகளின் மூலம் நமக்கு கிடைத்துள்ள தகவல். கீழடி அகழாய்வில் தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. இதுல குவிரன், ஆதன் உள்ளிட்ட பெயர்களும் முழுமையடையாத எழுத்துக்களும் இருக்கு. இதுல ஆதன் அப்படிங்கிற பெயர் அதன்னு சொல்றாங்க. முற்கால தமிழ் பிராமியில வந்து நெடிலை குறிக்க ஒளிக்குறியீடு இடும் வழக்கம் இல்லை என்பதால் இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் வந்து காலத்துல முந்தையதா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முதன் முதல்ல தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மட்கல ஓடுகள் அகழாய்வில் கிடைத்த இடமாக அரிக்கமேடு விளங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. முத முதல்ல நமக்கு தமிழ் எழுத்து அரிக்கமேட்டில் தான் கிடைச்சதான், அதை தொடர்ந்து பிற பல இடங்கள்லையும் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து அசோகன் காலத்திற்கு மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் தமிழி எனப்படும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருந்தது பற்றிய சான்று கிடைத்த இடம் பொருந்தல். ஏற்கனவே சிவகளை சொல்லிட்டேன், கீழடின்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த பொருந்தல்ல வந்து கிமு அஞ்சாம் நூற்றாண்டுன்னு சொன்னா அதை சொல்றேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகில் உள்ளது பொருந்தல். இந்த ஊர் வந்து முன்னாடி பொருந்தலான ராஜராஜபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாம். பழனிக்கு அருகில் தென்மேற்கில் இருக்கும் பொருந்தல் என்ற கிராமத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் போது பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த நெல்லும் தமிழ் பிராமி பொறிப்பு கொண்ட புரிமனையும் சவாடக்கம் செய்யும் தாலிகள் போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்ப இதோட காலகட்டத்தை பத்தி நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெல் கிமு நானூத்தி தொண்ணூறு காலகட்டத்தை சேர்ந்தது என ஆக்சிலேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி முறையில் கணக்கிடப்பட்டுள்ளது. அதான் என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இந்த நெல் இருக்குல்ல, இது வந்து கிமு நானூத்தி தொண்ணூறு, அதுக்கப்புறமேட்டு தமிழ் பிராமி எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிமு ஐநூறு காலத்தில் ப தமிழகத்தில் நெல் சாகுபடி நடந்து வந்துள்ளது. இப்போ இது வந்து ஒரு ஜாடி இருக்கு, அந்த ஜாடியில தமிழ் பிராமி எழுத்து இருக்கு, அந்த ஜாடிக்குள்ள நெல் இருக்கு. நம்ம ஏதோ ஒன்னோட வயதை கணக்கிட்டோம்னா மூணுமே ஒரே காலகட்டம். ஏன்னா ஜாடி செஞ்சிருப்பாங்க, ஜாடி ஈரமா இருக்கும்போது எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஜாடிக்குள்ள நெல்லை போட்டிருப்பாங்க. சரியா? அப்போ ஏதாவது ஒன்னோட காலகட்டம் தெரிஞ்சுன்னா மூணுமே ஒரே காலகட்டம் தானே. அப்போ நெல்லோட காலகட்டம் கிமு நானூற்றி தொண்ணூறுனா கட்டாயம் இந்த தமிழ் எழுத்தும் கிமு நானூற்றி தொண்ணூறாக தான் இருக்கணும். அப்போ கிமு நானூற்றி தொண்ணூறுன்னு சொல்லும்போது அது கிமு ஐந்தாம் நூற்றாண்டு. சரியா? மறுபடியும் அது ரிப்பீட் பண்ணுறேன். கொடுமணல் அழகன்குளம் கிமு மூணு, பொருந்தல் கிமு அஞ்சு, கீழடி கிமு ஆறு, சிவகலை கிமு ஏழு. இது வந்து தமிழ் எழுத்துக்களோட காலகட்டத்தை சொல்கிறோம். இது வந்து கீழடியோட நான்காம் கட்டம். இப்போ நம்ம கீழடியில் வந்து எழுத்து கிடைச்சதுன்னு சொல்கிறோம்ல, அது சொல்கிறேன். கீழடியோட நான்காம் கட்டம். கீழடியோட நான்காம் கட்டத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, முதல் மூன்று கட்ட அகழாய்வு வந்து இந்திய தொல்லியல் துறை மத்திய அரசு தான் நடத்துச்சு. நாலாம் கட்ட அகழாய்வுல இருந்தால் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்து வடிவம் கிடைச்சது. அந்த எழுத்து வடிவம் வந்து கிமு ஐநூற்றி எண்பதாம் ஆண்டை சேர்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? கிமு ஐநூற்றி எண்பது. அப்போ கிமு ஐநூற்றி எண்பது அப்படின்னா கிமு ஆறாம் நூற்றாண்டு தான். ஓகே. இந்த அகழாய்வின் போது பெறப்பட்ட பொருட்களில் உள்ள எழுத்து வடிவங்கள் சிந்து சமவெளி நாகரிக எழுத்து வடிவம் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து வடிவங்களுக்கு இடையில் ஒரு குறிப்பை தரு நமக்கு காட்டுவதாக அமைந்துள்ளது. ஸோ இப்போ இது கிமு ஐநூற்றி எண்பது அப்படின்னா கிட்டத்தட்ட கிமு ஆறாம் நூற்றாண்டு தான். அப்போ கிமு ஆறாம் நூற்றாண்டு கீழடி, இது வந்து நான்காம் கட்ட அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இதே இதில் கீழடியில் பார்த்தீங்கன்னா பள்ளிச்சந்தை புதூர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து இதுக்கு முன்னாடி கீழடிலாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அகழாய்வு நடத்தும் போது அங்கே வந்து முதல் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு தமிழ் பிராமி எழுத்து கண்டுபிடிச்சாங்களாம், கிமு முதல் நூற்றாண்டு. அப்போ கிமு முதல் நூற்றாண்டு அப்படின்னா கீழடி பள்ளிச்சந்தை புதூர்னு போட்டுக்கலாம். பட் நமக்கு இப்போ ஏழு வரைக்கும் போனதுனால கிமு முதல் நூற்றாண்டெல்லாம் பெருசாக கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இப்போ நெல்லின் காலகட்டம். இப்போ தமிழ் எழுத்தின் காலகட்டம் பார்த்தாச்சா? இப்போ நெல்லின் காலகட்டம். நெல்லின் காலகட்டம் பாருங்க, அதே இரும்பின் தொன்மையில இப்போ ஏற்கனவே சிவகளையில தமிழ் எழுத்து வந்து கிமு அறுநூத்தி எண்பத்தஞ்சுன்னு பார்த்தோமா, இது வந்து அந்த கரிம பகுப்பாய்வு முடிவு. அது கீழே பாருங்க, சிவகளையில ஒரு குழியில ஒரு நெல் வந்து கிடைச்சிருக்கு. அதோட காலகட்டம் கிமு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதை தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் அறிவிச்சாங்க. இப்போ ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இன்னைக்கு காலகட்டம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜீரோ எட்டு மூவாயிரத்தி நூத்தி எண்பது. சரியா? இதை தான் சட்டப்பேரவையில் அறிவிச்சிருப்பாரு. சிவகலை அகழாய்வு அங்கே நெல் வந்து மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த மூவாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது இப்படி தான் வந்துச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து கிடைச்சிருக்க மிக பழமையான நெல் அப்படிங்கிறது நமக்கு சிவகளையில் கிடைச்சதுதான் கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரியா? இதை முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையிலே அறிவிச்சாங்க. அதே மாதிரி ஆதிச்சநல்லூர்ல நெல் கிடைச்சது. இந்த ஆதிச்சநல்லூர் நெல் பாருங்களேன், கிமு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது, கிமு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த இடத்துல ஒரு தானியம் கிடைச்சிருக்கு. இந்த தானியம் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ நெல்லுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் ப பழமையானது. தானியம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர்ல ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. சரியா? இந்த தானியம் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு அப்படிங்கிறாங்க. அந்த ஆதிச்சநல்லூர் அகழாய்வு இதிலே போட்டிருப்பாங்க பாசிப்பயிறு கிடைச்சது அப்படின்ட்டு. ஸோ அப்போ ஆதிச்சநல்லூர்ல நெல்லும் இருந்திருக்கு, பாசிப்பயிரும் இருந்திருக்கு. ஆதிச்சநல்லூர் மற்றும் சிவகலை அகழாய்வின் போது சேகரிக்கப்பட்ட நெல்மணிகள், சிறுதானியங்கள் ஆகியவற்றை கொண்டு தமிழர்கள் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புஞ்சை மற்றும் நன்சை ஆகிய இரண்டு சாகுபடி முறைகளை பற்றியும் அறிந்திருந்தனர் என்பதையும் நிரூபித்துள்ளனர். அது என்ன இங்கே மூவாயிரத்து ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மூவாயிரத்தி ஐநூறு எப்படி எடுத்தாங்கன்னு சொல்கிறேன். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போட்டுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறமேட்டு இந்த ஆதிச்சநல்லூர் ஒரு தானியம் எடுத்தோம்ல, அதோட காலகட்டம் பாருங்க ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இதை கூட்டிங்கன்னா ஆறு ஆறு நாலு மூணு. சரியா? இதை வச்சு தான் என்ன சொல்லியிருக்காங்க, மூவாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற காலக்கணக்கெடுப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்போது சிவகலை மற்றும் ஆதிச்சநல்லூரில் நெல்மணிகள் சிறுதானியங்கள் கிடைச்சது. அதோடைய கரிம பகுப்பாய்வு முடிவுகளின் அடிப்படையில் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புஞ்சை மற்றும் நன்சை ஆகிய இரண்டு சாகுபடி, ஏன்னா சிறுதானியங்கள் அப்படிங்கிறப்ப புஞ்சை சாகுபடி, நெல்மணி அப்படிங்கிறப்ப நஞ்சை சாகுபடி அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருந்தாங்க. ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச நெல்மணிகளோட காலகட்டம் கிமு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. பிற உற்பத்தி பொருட்களின் காலம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தொன்னு. சிவகளையில படைச்ச கிடைச்ச நெல்மணிகளோட காலகட்டம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. பத்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவிச்சாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு தொல்லியல் துறையால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழாய்வின் போது ஆதிச்சநல்லூர் ககலை சிறுக சிவகலை பரம்பு பகுதியில் வெளிப்பட்ட முதுமக்கள் தாலி ஒன்றில் கண்டெடுக்கப்பட்ட நெல்மணிகள் அமெரிக்க நாட்டின் மயாமி நகரத்தில் அமைந்திருக்கும் உலக புகழ்பெற்ற பீட்டா ஆய்வு மைய பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டோடனே அதுல வந்து முதுமக்கள் தாழியில் கண்டெடுக்கப்பட்ட நெல்மணிகளின் காலம் கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. எனவே தண்பொருநை என்று அழைக்கப்பட்ட தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரிகம் மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் அறிவிச்சாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பழமையான நெல் கிடைச்ச காலகட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அது சிவகளையில். சரியா? பழமையான தமிழி எழுத்து கிமு அறுநூத்தி எண்பத்தஞ்சு, அதுவும் சிவகலை தான். இப்போ நமக்கு வந்து இரும்பும் பார்த்தீங்க அப்படின்னா சிவகளையில தான் கிடைச்சிருக்கு. ஸோ சிவகலையோட முக்கியத்துவம் இதுலேருந்தே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பழனிக்கு அருகில் தென்மேற்கில் இருக்கும் பொருந்தல் என்ற கிராமத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் போது பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த நெல்லும் தமிழ் பிராமி பொறிப்பு கொண்ட பா புரிமனையும் சவாடக்கம் செய்யும் பெட்டியும் கிடைச்சது. இதில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த நெல் வந்து கிமு நானூற்றி தொண்ணூறு. அப்போ அந்த தமிழ் பிராமி எழுத்தும் கிமு நானூற்றி தொண்ணூறு தான். அப்போ பொருந்தல்ல பார்த்தீங்கன்னா நெல்மணி கிடைச்சிருக்கு, அதோட காலகட்டம் கிமு அஞ்சாம் நூற்றாண்டு. ஓகே, ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு விஷயம் நடத்தி கொடுத்துருக்கேன். ஒன்று என்ன அப்படின்னா இரும்பின் தொன்மை. ஏன்னா அகழாய்வு அப்படிங்கிறது மொட்டைக்கடையாக படிக்க வேண்டாம். ஒன்று இரும்பின் தொன்மை, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழி எழுத்தின் தொன்மை, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நெல்லின் தொன்மை. கரெக்டா? ஓகே, இது இரும்பு அப்படிங்கிறப்ப கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. கரெக்டா? ஓகே, தமிழி அப்படிங்கிறப்ப கிமு அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேவா? நெல் அப்படிங்கிறப்ப கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு பியூட்டி என்னன்னா இந்த மூணுமே சிவகலை தான். சரியா? அதனால சிவகலையோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நம்ம வெறுமனே ஒரு மாவட்டம் அதில் இருக்க அகழாய்வு தலங்கள் அப்படியும் படிக்கணும், பட் அதை தாண்டி இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நல்லது. இப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரும்பின் தொன்மையை வச்சு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது. இப்போ குரூப் இப்போ லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்சதில்ல ஒரு அதில் ஈமைப்பேழை வச்சு கேட்டிருந்தாங்கல்ல, கல்லால் செய்யப்பட்ட ஈமைப்பேழை கீழ்நமண்டி அப்படின்னு கொடுத்துருப்போம். அவங்க மாங்காடுன்னு ஏதோ கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு. அந்த ஈமைப்பேழையில தான் உங்களுக்கு வந்து இரும்பு வாள் கிடச்சிது. ஸோ இரும்பின் தொன்மையை வச்சு இன்டைரக்டாக கேட்ட கொஸ்டின் தான் அது. அதனால் இதை நல்லாவே படித்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேட்டு நான் அந்த தென்னிந்திய அரசுகள் வந்து ஒவ்வொரு அரசாக போடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் முக்கியமானது. வேறு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அதை கண்டக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இதோட பிடிஎஃப் வந்து as usual நம்ம KalaQ Academy-யோட official Telegram channel KalaQ Academy Telegramல போய் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், அதில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். நம்ம பாங்கன் batch unit eight, unit nine, history, I N M, social issues ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்புறம் நுண்ணுரை அப்படிங்கிற தமிழ் பேட்ச் ஆயிரத்தி அறநூறு. KalaQ Academy நம்மளோட அஃபீஷியல் ஆப்பு, இதில் இருந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் இது வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, நம்ம டீம் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த கிளாஸ் பற்றின உங்களோட ஃபீட்பேக் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய ஃபீட்பேக் நல்ல நல்லதாக வந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கட்டாயம் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.